சீயாத்தம்மன் கோவில் வரலாறு. சென்னை கொரட்டூரில் சீயாத்தம்மன் ஆலயம் உள்ளன. கொரட்டூர் ஏரிக்கரையில் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த தலம் உள்ளது. ஆனால் சென்னை வாசிகளின் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு இந்த சீயாத்தம்மன் ஆலயத்தை பற்றி அவளது மகிமை பற்றியும் தெரியாமலேயே உள்ளது. கொரட்டூருக்கு மிக அருகில் உள்ள பகுதியில் வாழ்பவர்களுக்கு கூட சீயாத்தம்மன் அருமை இப்போதுதான் தெரிய தொடங்கி இருக்கிறது. பல்லவ மன்னர்களான ராஜசிம்மன், நந்திவர்மன் காலத்தில் இந்த ஆலயம் கட்டப்பட்டதாக தொல்பொருள் ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் இந்த ஆலயத்தில் திருவிழா உற்சவம் கோலாகலமாக நடைபெறுவர். சீயாத்தம்மன் கொரட்டூருக்கும் செங்குன்றத்துக்கும் இடையில் உள்ள ஏழு ஊர் மக்கள் குலதெய்வமாக விளங்குகின்றாள். இதனால் இந்த அம்மன் ஏழூரின் ஏழூரின் எல்லையம்மா, ஏழுலகம் வணங்குதம்மா, ஏரிக்கரை சீயாத்தம்மா என்று ஏழு ஊர் மக்கள் பக்தி பரவசுடன் பணிந்து போற்றி பாடுகிறார்கள். தமிழகத்தின் சக்தியின் வடிவங்கள் கண்டு க தமிழகத்தில் சக்தியின் வடிவங்கள் கணக்கிட முடியாத அளவுக்கு பல்வேறு பெயர்கள் பல்வேறு அவதாரங்களை சொல்லும் வகையில் உள்ளன. அந்த அடிப்படையில் சீயாத்தம்மன் ஆலயத்துக்கு சிறப்பான வரலாறு பின்னணி இருக்கிறது. தமிழ்நாட்டின் வடபகுதியில் பல்லவர் சாம்ராஜ்யம் புகழ் பெற்று இருந்த காலத்தில் அவர்களுக்கு சாளுக்கிய மன்னர்களும் இடையே அடிக்கடி போர் நடந்தது. போருக்கு இடையே ஒரு நாள் ராஜசிம்மன் ஒரு இடத்தில் ஓய்வு பெற்றார். தற்போது கொரட்டூருக்கும் பாடிக்கும் இடையே ஒரு பகுதியில் அவனுக்கு கனவில் வந்த அம்மன் யார் என்று தெரியவில்லை. என்றாலும் சேயை காத்த அம்மன் என்பதால் சேய்க்காத்தம்மன் என்று கூறினாள். பிறகு அவர் கொரட்டூர் ஏரியில் உள்ள ஆலமரத்துக்கு வந்து அங்கு இருந்த புற்றுக்கு பூஜை செய்தான். அப்போது சேய்க்காத்தம்மன் சுயம்புவாக தன்னை வெளிப்படுத்ததால் கோவிலுக்கு சிறப்பு பூஜைகளும் ஏற்பாடு செய்தனர். இதனால் சுற்றுப்பகுதி கிராம மக்கள் அந்த ஆலயத்துக்கு வரத் தொடங்கினார்கள். இதைத் தொடர்ந்து செங்குன்றம், மாதனங்குப்பம், சூரப்பேடு, கங்கஞாக்குப்பம், கள்ளிக்குப்பம், தாதாங்குப்பம், கொரட்டூர் ஆகிய ஏழு ஊர்களும் சேய்க்காத்தம்மன் குலதெய்வமாக உருவெடுத்தாள். நாளடைவில் அவளுக்கு துணையாக சப்த மாதர்களும் அங்கிருந்த மக்களுக்கு அருள்பாலிக்க தொடங்கினார்கள். கொரட்டூர் ஏரியில் ஆலயம் அமைத்த போது சேய்க்காத்தம்மன் மிகவும் உக்கிரமாக காணப்பட்டாள். இதையடுத்து விநாயகர் யானை வடிவம் எடுத்து தனது தாய் முன் வந்து நின்றதால் மகனை கண்டதும் பராசக்தியின் உக்கிரம் தணிந்தது. கொரட்டூர் சீயாத்தம்மன் பாடலாத்தி சீயாத்தம்மன் என்றும் அழைக்கிறார்கள். பாடலாத்திரி என்பதற்கு சிவந்த மலை என்று அர்த்தம். அருகில் உள்ள செங்குன்றத்தை பிரதிபலிக்கும் வகையில் இந்த பெயர் அமைந்தது. ஆலயத்தின் பின்புறம் உள்ள ஆலமரம் வித்தியாசமானது. இந்த ஆலமரத்தில் விழுதுகள் இல்லை. அந்த மரத்தடியில் விநாயகர் வீற்றிருக்கிறார். கோவில் சுற்றி வரும் போது ஏரிக்கரையை நோக்கி துர்க்கை அம்மன் சன்னதி உள்ளது. அந்த துர்க்கைக்கு பெண்கள் சிறப்பு வழிபாடு செய்வது வழக்கத்தில் உள்ளது. இந்த ஆலயத்திற்கு கொரட்டூர் ரயில் நிலையத்தில் இருந்து அக்ரஹாரம் பஸ் நிறுவன அக்ரகாரம் பஸ் நிறுத்தத்தில் இருந்து செல்லலாம். பாடி ரயில்வே மேம்பாலம் ஏறி இறங்கியதும் வரும் முதல் இடது பக்க பாதையில் சென்றால் வரதராஜ பெருமாள் ஆலயத்தை பார்க்கலாம். அந்த ஆலயத்தின் அருகில் உள்ள தெருவில் சென்றால் ஏரிக்கரை சீயாத்தம்மன் ஆலயத்திற்கு எளிதாக செல்ல முடியும்.